இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆசீரும் உங்களோடு என்றும் தங்குவதாக. பொது காலத்தின் 23வது வாரம் புதன்கிழமையிலே இன்றைய வாசகங்களை ஆண்டவருடைய நீதி போதனையும் கண்டன குரல்களும் இன்று நமக்கு விடுக்கும் அழைப்பு எத்தகைய வாழ்வினை முக்கியத்துவப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றது. நீதி போதனை என்பது ஒருவர் சொல்லுகிற வார்த்தைகளால் ஏற்படுவதல்ல, அவர்கள் நடத்தையே நல்ல புத்தகம். அப்படிப்பட்டவர்கள் சொற்களை கேட்பதற்காக நம் உடலே செவியாக மாறும், உள்ளமே விழியாக ஆகும். நம் செய்கைகளில் அவர்தம் வாக்கு மேவும். உண்மை பேசு என்று ஓராயிரம் முறை சொல்லி புரிய வைப்பதை காட்டிலும் நாம் உண்மையை பேசுவதன் மூலம் முன்மாதிரியாக இருப்பதுதான் உத்தமம். ஆண்டவர் இயேசுவும் தன்னுடைய 3 ஆண்டு கால பொதுப்பணி காலத்தில் தான் எப்படி வாழ்ந்தாரோ, எதை வாழ்வாக்க நினைத்தாரோ அதைத்தான் மக்களுக்கு போதித்தார், வாழ்ந்தும் காட்டினார். அதனை ஏற்றுக்கொண்டு பயணிக்க சீடர்களையும் உருவாக்கினார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவால் சுட்டிக்காட்டப்படும் ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்குரியதே என்ற ஒரு சொல்லாடல்கள் இறைவனுடைய திருச்சந்நிதியில் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டு வாழ்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கையாளர்களும் எத்தகைய மனநிலையோடு இறைவனை தங்களுடைய வாழ்வின் செல்வமாக கொண்டு வாழ வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது. மறுபுறம் உலகத்தின் படைப்புகளை, உலகத்திலுள்ள செல்வங்களை தனதாக்கி கொண்டு இறைவனை புறக்கணிக்கும் மனநிலை தேவையில்லாத வாழ்க்கை முறை என்பதையும் சுட்டி காட்டுகின்றார். நாம் வாழுகின்ற இன்றைய உலகிலே செல்வத்தை தேடி, பதவியை தேடி, பட்டங்களை தேடி ஓடி செல்லுகின்ற மனிதர்கள் உறவிழந்து, உணர்விழந்து இறுதியில் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து வாழுகின்ற அவல நிலையும் காணப்படுகின்றது. இன்னொரு புறம் சேர்த்து கொண்ட செல்வங்களால் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து தங்களை சொகுசு படுத்தி கொண்டிருக்கின்ற மனிதர்கள் மத்தியில் ஒரு சாரார் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு போகின்ற நிலையில் இன்னொரு சாரார் ஒன்றுமில்லாமல் பட்டினியில் வாழ்வதும் வேதனைக்குரியதே. உணர்வோம் அன்பிற்குரியவர்களே, எல்லாவற்றையும் ஒரு வார்த்தைகளால் அடுக்கிக் கொண்டு செல்வதை விட நம்முடைய வாழ்வால் உண்மையான ஏழ்மை என்பது என்ன என்பதை சுட்டி காட்டுவோம். இயேசுவினுடைய படிப்பினின்படி வாழ்வோம். இறைவன் என்றும் நம்மோடு.